சென்னையின் மிக முக்கிய சாலைகளில் ECR எனப்படும் கிழக்கு கடற்கரை சாலையும் ஒன்று. வங்கக்கடலோரம் அமைந்துள்ள இந்த சாலை சென்னையிலிருந்து மாமல்லபுரம், புதுச்சேரி, கடலூர், நாகை மற்றும் கன்னியாகுமரியுடன் இணைக்கும் சாலையாக உள்ளது. சாலையின் இருபுறமும் மரங்கள் அதிகம் இருக்கும் கிழக்கு கடற்கரை சாலையில் நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் பயணம் மேற்கொள்கின்றன. இந்த நிலையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக 4 வழிச்சாலையாக உள்ள இதனை 6 வழிச்சாலையாக மாற்ற அரசு முடிவு செய்த நிலையில் அதற்கான பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன. இதற்காக திருவான்மியூர், கொட்டிவாக்கம், பாலவாக்கம், நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் மற்றும் சோழிங்கநல்லூர் ஆகிய 6 இடங்களில் நில எடுப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. சென்னை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கடந்த 2023 ஜூலை 12 நடைபெற்ற மாவட்ட பசுமை குழு கூட்டத்தில் நீலாங்கரை முதல் அக்கரை வரை உள்ள 97 மரங்களை மறுநடவு செய்வதற்கும் இடையூறாக உள்ள 758 மரங்களை வெட்டி அகற்றுவதற்கும் உத்தரவு வழங்கப்பட்டது. அதன்படி சென்னை மாவட்ட பசுமை குழுவின் உத்தரவிற்கு ஏற்ப நீலாங்கரை முதல் அக்கரை வரை உள்ள 97 மரங்கள் கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து அகற்றப்பட்டு சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள சோழிங்கநல்லூர் அருகே உள்ள ராமன் தாங்கல் ஏரிக்கரையில் மறுநடவு செய்யப்பட்டு வருகிறது. மறுநடவு பணிகளை இந்திய அளவில் மறுநடவு செய்வதில் சிறப்பு நிபுணத்துவம் பெற்ற கோவை கிரீன் கேர் சையத் மற்றும் அவரின் குழுவினர் நெடுஞ்சாலைத்துறையுடன் இணைந்து பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒரு மரத்தை எப்படி நம்ம வந்து எடுத்து வேரோட தாய்மண்ணோட எடுத்து பாதுகாப்பாக திரும்ப இன்னொரு இடத்துல நட்டு உயிர் கொடுக்குறது அப்படின்ற அந்த விஷயத்தை முழு கள பயிற்சியாக நம்ம வந்து இன்றைக்கி பண்ணுறோம். இது எல்லாமே வந்து நம்ம தலைமுறையினுடைய மூச்சு காற்றை காப்பாற்றணும் அப்படின்ற தமிழக அரசினுடைய நோக்கத்துக்காக தான் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுது. இதில் இருக்கிற நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறை, மாநகராட்சி, நகராட்சி, போக்குவரத்து, இது மாதிரி எல்லா துறை சார்ந்த அதிகாரிகளும் அவங்க அவங்க பணிகள் நடக்கிறப்போ இந்த மரங்களை வெட்டக்கூடாது, இந்த மரங்களை திரும்ப வாழ வைக்க முயற்சி பண்ணணும் அப்படின்ற உயரிய நோக்கத்தோட இந்த சிந்தனைகளை முன்னெடுத்து கொண்டு போகிறோம்.
தொடர்ந்து கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்த 97 மரங்கள் வேருடன் அகற்றப்பட்டு தாய் மண்ணுடன் சேர்த்து தேவைப்படும் உரங்களை இட்டு மறுநடவு செய்யப்பட்டது. அவ்வாறு மறுநடவு செய்யப்பட்ட மரங்களுக்கு தினமும் தேவையான அளவு நீர் ஊற்றி பராமரிக்கப்பட்டு வருகிறது. ராமன் தாங்கலில் மறுநடவு செய்யப்பட்ட மரங்கள் தற்போது நன்றாக வளரத் தொடங்கியுள்ளன. இதனால் ராமன் தாங்கல் ஏரிக்கு பறவைகள், பட்டாம்பூச்சிகள் உள்ளிட்ட பல உயிரினங்கள் வந்து செல்கின்றன.
முழு மரத்தையும் நம்மளால் கொண்டு போக முடியாது. அதனால் அந்த சாலையில் லாரிக்கு உள்ளே அடங்குற அளவுக்கான விஷயத்துக்கு அளவு அந்த மரத்தோட கிளைகளை ட்ரிம் பண்ணி, அந்த ட்ரிம் பண்ண இடத்துல சாணம் வச்சு, குறிப்பாக பசுஞ்சாணம் வச்சு, சாக்கு வச்சு, மருந்து வச்சு கட்டுறோம். எப்படி நமக்கு ஒரு காயம் பட்டால் மருந்து போடுவோமோ அது மாதிரி ஒரு மருந்தை வச்சு சாணம், சணல் சாக்கு வச்சு அதில் சணல் கயிறு போட்டு சாணமெல்லாம் வச்சு கட்டி வச்சுருவோம். வச்சுட்டு அதில் துளிர் விட வைப்போம். அந்த மரங்கள் துளிர் விடுற வரைக்கும் காத்திருந்து அந்த துளிர் வந்ததுக்கப்புறம் அந்த மரங்களை வேரோட, தாய்மண் வேரோட அப்படியே பக்குவமாக எடுத்து அதை வந்து அந்த எடுக்கிற தாய் மண்ணையும் ஒரு லாரியில் முழுமையாக எடுத்துக்குவோம். ஏற்கனவே தயார் செய்யப்பட்ட குழியில் இந்த தாய் மண்ணை போட்டு இந்த தாய்மண் கூட வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், தென்னை நார் கழிவு, அந்த குழியில் நீர் விட்டு அதை வந்து ஒரு சேறு போன்ற அமைப்பை உருவாக்கிடுவோம். பாஞ்சு மாதிரி வேர்கள் வந்து அந்த சேத்தோட உள்ளே அப்படியே இறங்கும்போது எல்லா வேர் கேப் இருக்கிற இடங்களெல்லாம் மண் போய் சேர்ற மாதிரி நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்தி.
பாலை, மயில் கொன்றை, இயல்வாகை, வேம்பு, அசோகமரம், அரசமரம், ஆலமரம், பூவரசன் மரம், மகிழ மரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மரங்கள் மறுநடவு செய்யப்பட்டு துளிர்த்து பசுமையாக காட்சியளிக்கின்றன. மரத்தை வெட்டி விறகாக்காமல் மரத்திற்கும் உயிர் உள்ளது என்ற உன்னத நோக்கத்தில் மரங்களை காப்பாற்றி பல்லுயிர் பெருக்கத்தை அதிகரிக்கும் தமிழ்நாடு அரசின் முயற்சிக்கு பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பு கிடைத்துள்ளது என்பதே நிதர்சனம்.